கோவை மாவட்டம் காரமடை ரங்கநாதர் சுவாமி கோயிலில் மாசி மாத தேர் திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் ரங்கநாதர் பெருமாள் வீதி உலா வந்தார். காலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாத பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் மாலை நடைபெற்றது. ரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ரங்கநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். 4 மாட வீதிகளின் வழியாக வலம் வந்த தேர் மீண்டும் நிலையை அடைந்தது.
அருள்மிகு காரமடை அரங்கநாத சுவாமி.